வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
Hallelujah. Good morning. விடிஞ்சிருச்சுங்க. நம் இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கு, அவருக்கு நன்றி செலுத்தும்படிக்கு, இதோ உலகமெல்லாம் சகல ஜீவன்களும் தேவனை துதித்துக் கொண்டிருக்கும் போது அவருடைய ரூபத்திலே சாயலிலே உண்டாக்கப்பட்ட நாமும் இன்னும் தூக்கத்தில் இருப்பது நல்லதில்லைங்க. வாங்க தேவனுடைய வசனத்தை தியானிப்போம். பரிசுத்தரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையிலே நாட்கள் கடந்து போய்கொண்டிருக்கையிலே உம் திட்டம் எல்லாம் நிறைவேறும்படிக்கு, எங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும்படி உங்கள் கிருபைக்காக மன்றாட எங்களுக்கு உதவி செய்யும். கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். நல்லா இருக்கிறீங்களா? காலையில எழுந்த உடனே எவ்வளவோ வேலைங்க இருக்கும், எவ்வளவோ தேவைங்க இருக்கும். இதோ நாட்கள் போய்கொண்டு இருக்கும்போது அநேகர் சம்பளத்தை சார்ந்து இருக்கிறவர்கள். இப்போ இந்த கிரெடிட் கார்ட்ஸ் வந்ததுனால ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இல்லாவிட்டாலும் 1ஆம் தேதி வரத்துக்குள்ள பில்ஸ் கட்டணுங்கிற ஒரு போராட்டம் தான். இதோ மிட் ஆஃப் the month இல்லாட்டி லாஸ்ட் வீக்கு வரதுக்குள்ள என்னங்க, நிறைய பேர் வாழ்க்கையில இது எப்படி அது எப்படி, லோன் கட்டணும், இஎம்ஐ கட்டணும். என்னங்க இஎம்ஐகள் இருக்கா உங்களுக்கு? டேக் ஹோம் அண்ட் இஎம்ஐல கட்டுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுங்க என்று சொல்லும்போது இன்றைக்கு அநேகரும் தங்கள் சக்திக்கு மிஞ்சின விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகுறாங்க. அதனால தேவன் மேல் இருக்க வேண்டிய பார்வை, தேவன் மீது இருக்க வேண்டிய ஆசை, தேவன் எனக்கு இருக்கிறார் என்கிற ஒரு எண்ணத்தை அவர்கள் சுத்தமாக மறந்துவிட்டு, இந்த பணம் எப்படி, இந்த கடன் எப்படி, இந்த சூழ்நிலை எப்படி, இந்த பிரச்சனை எப்படி என்று அதை பற்றியே நாம் யோசிச்சுட்டே இருக்கோம். பைபிள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறது, உங்களை அவர் விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று. அப்படின்னா கவலையை ஜபமாக மாற்றி அவரிடத்தில் சொல்லிவிடுங்கள், அவ்வளவுதான். எப்படி போடணுங்க? ஏதாவது மூட்டை கட்டி மரத்துல மாட்டணுமா என்று கேட்பீங்களா என்ன?
விசுவாசத்தின் மூலியமாய் நாம் ஜெபத்தை கேட்கிற தேவனோடு நம் கவலைகளை சொல்லிக்கொண்டால், நம் தேவைகளை அவருக்கு தெரியப்படுத்தினால், நம் தேவைகள் எல்லாவற்றையும் அவர் தீர்ப்பார். பைபிள்ல இருக்கிற வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி கிறிஸ்துவின் மூலமாய் தம்முடைய மகிமைக்கு ஏற்றவாறு உங்கள் எல்லா குறைவையும் தீர்ப்பார். God shall supply all your needs according to his riches in glory. நம் தேவைகள் எல்லாம் எப்படி சந்திப்பார் என்றால் அவருடைய மகிமைக்கு தகுந்தவாறு தீர்ப்பார். நாம நம்முடைய சிநேகிதனிடத்துல போயிட்டு ஒரு 10 ரூபா கடன் கேட்டா அவன் கஷ்டப்பட்டுட்டே கொடுப்பானோ என்னமோ. அதே ஒரு பணக்காரராகிய அல்லது ஒருவேளை உங்களை அதிகமாக நேசிக்கிற ஒரு நபரிடத்துல நீங்கள் போய் கேட்டா, கேட்டு பாருங்க, அம்மாவையே கேட்டு பாருங்க, கேட்குறீங்கல்ல? அப்போ எப்படி கொடுப்பாங்க சொல்லுங்க? 10 கேட்டா 100 கொடுப்பாங்க. ஆமா, நல்லதுப்பா, இது வாங்கிக்கோள், இதை சாப்பிடு, இதை குடி என்று சந்தோஷமா இரு. ஆண்டவர் கூட அப்படிதாங்க. நாம் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் கொடுப்பார். நம் தேவைகளை சந்திக்கும் போது ஏதோ கணக்கு பார்த்து நம்மளுடைய தேவைகளை சந்திக்கிறவர் அல்ல, நமக்கு அவர் மகிமைக்கேற்றபடி கொடுப்பார். அவருடைய தனதானியங்கள் என்பது பூமி என்னுடையது, விளைகிற விருட்சங்கள் என்னுடையது, பறவைகள் என்னுடையது, காட்டில் இருக்கிற மிருகங்கள் என்னுடையது, வெள்ளி என்னுடையது, பொன் என்னுடையது, பூமியும் அதனுடைய நிறைவும் என்னுடையது என்று சொன்ன ஆண்டவர் எவ்வளவு பெரிய செல்வ களஞ்சியமாய் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்தால் அவர் நம்முடைய சின்ன சின்ன தேவைகளை தீர்க்க மாட்டாரா? ஏசாண்டவர் சொன்னார், ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், அவைகள் விதைப்பதோ அறுப்பதில்லை, ஆனால் அவைகளில் ஒன்றும் பசியா இருப்பதில்லை. அவை சேர்த்து வைக்காத அடுத்த வருஷத்துக்கு, நாளைக்காக ஒளித்து வைக்க நினைக்காது. இன்றைக்கு வயிறு நிறைந்ததா சந்தோஷமா கூட்டுக்கு போகும், தூங்கும். நாளைக்கு என் பரமபிதா பார்த்து கொள்வார். 2 காசுக்கு விற்கப்படும் குருவிகளை அவர் பார்த்து கொள்ளும் போது அதைவிட நீங்க அவருக்கு முக்கியமானவங்க இல்லையா? ஆமாங்க, நாம் அவருடைய சொரூபத்துல சாயலில செய்யப்பட்டவங்க. நமக்காக தான் அந்த சர்வ சிருஷ்டியும் செய்தார் அவர். அதை மறந்து போகிறோம் நாம். நீங்க ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தை வாசிங்க. எல்லாவற்றையும் செய்த பிறகு மனிதனை செய்தார். மனிதனுக்காக தான் எல்லாவற்றையும் செய்தார். அவர் எதை செய்தாரோ அது நல்லது. பின்பு அதற்கு ஆட் செய்யவில்லை, கரெக்ட் செய்யவில்லை, புதுசா எதுவும் சேர்க்கவும் இல்லை, எடுக்கவும் இல்லை.
அவர் எல்லா தேவையையும் சந்திப்பார். உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குன்னு சொல்லும்போது நம்ம எவ்வளோ சொல்லுவோம் பாருங்க, நிறைய இருக்குன்னு சொல்லுவோம். இன்னும் நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளவோ தேவைங்க இருக்கும், அவங்க எல்லாவற்றையும் சொல்லுவோம். எவ்வளவோ ஆசைகள் இருக்குங்க, கேட்க சொன்னா எல்லா ஆசைகளையுமே சொல்லுவோம். ஆனால் தேவைகள் சிலது தான் இருக்கும். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, எல்லா தேவைகளையும் அவர் சந்திப்பார். உங்கள் எல்லா தேவைகளையும், உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பார். தேவையில்லாத கேட்கிறதுனால கூட பெற்றுக்கொள்ள மாட்டோம். அதனால தான் நாம் அநேக நேரம் ஆண்டவர் கொடுக்கலன்னு சொல்லுவோம். நமக்கு தேவையானது சிலது, ஆசைகள் எவ்வளவோ இருக்கும். ஆனால் தேவையானதை நீ பெற்றுக்கொண்டால் உன் ஆசைகளை கூட நிறைவேற்றும்படிக்கு ஆண்டவர் ஆசையாக இருக்கிறார். என்னுடைய நீதியையும் ராஜ்யத்தையும் முதலில் தேடுங்க, அப்போது இவைகள் எல்லாம் எல்லாம் கொடுப்பேன்னு சொன்னாரு. முதலிலே நாம் தேவன் மீது விசுவாசம் வைத்து நாம் தேவனுடைய கிருபைக்காக கேட்க வேண்டும், தேவனுடைய உதவிக்காக கேட்க வேண்டும். அவருடைய துணையை கேளுங்க. அவர் துணையா இருக்கும்போது இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்கிற அவசியம் என்னங்க இருக்கு? நமக்கு தேவையான எல்லாம் அவர் தீர்த்து கொண்டே இருப்பார். நாம் கேட்கிறதற்கு முன்பே கொடுக்கிற தேவன் அவர். ஆண்டவரை இல்லாம இந்த உலகத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக கேட்கிறதுனால தான் அன்றைக்கு அந்த பெரிய குமாரன் தன் தகப்பனோடு இருந்து, நான் என் சிநேகிதரோடு சந்தோஷமா இருக்கும்படிக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை கூட கொடுக்கலன்னா. எதற்கு கேட்கிறான்? சிநேகிதரோடு சந்தோஷிப்பதற்கு, தகப்பனோடு சந்தோஷிக்க இல்லை. அப்பா நீங்க தேவையில்லை, எப்பொழுதும் உங்க கூட தான் இருக்கேன், ஆனா வெளியில இருக்கிற மற்ற சிநேகிதர்களோடு நான் இருக்கணும். அப்படிதான் இன்றைக்கு சிலர் பாவ காரியங்களுக்காக, உலக சந்தோஷத்திற்காக எதை எதையோ கேட்பது, பழி வாங்குவதற்காக, போட்டி போடுவதற்காக, மற்றவர்களை பயமுறுத்துவதற்காக, எனக்கு இந்த சக்தி அந்த சக்தி, எனக்கு இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க என்று கேட்கறதுனால தான் பதில் கிடைக்கிறது இல்லை. இன்றைக்கு என்ன உங்களுடைய தேவை சொல்லுங்க? என்னமோ ஒரு வார்த்தையாவது சொன்னீங்களா? ஒரு வார்த்தையில சொல்ல முடியுமா? உங்கள் வாழ்க்கையில இருக்கிற குறைவு என்ன? முக்கியமான தேவை, உடனே தீர்க்கப்பட வேண்டிய தேவை, அதை கேளுங்க. அதை இயேசுவின் நாமத்துல கேட்டு பாருங்க. நீங்க இன்றைக்கு முழங்காலில் நின்று ஜெபிச்சு பாருங்க. எப்படிப்பட்ட அற்புதத்தை ஆண்டவர் செய்வார் என்பதை நீங்களே சாட்சி சொல்லுவீங்க. நம் வாழ்க்கையில் என்ன குறைவு இருந்தாலும் முதலில் தேவனுடைய சந்நிதியை கேட்க வேண்டும். தேவனுடைய துணையை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். அவருடைய கிருபையை நாம் கேட்க வேண்டும். தயவு செய்து வாய் தவறி கூட நீங்க ஆண்டவரே எனக்கு நியாயம் செய்யுங்கன்னு கேட்காதீங்க.
நியாயப்படி நாம் நரகத்துக்கு பாத்திரர்கள், தண்டனைக்கு பாத்திரர்கள். தேவனை நாம் எப்பொழுதும் அவருடைய கிருபைக்காக கேட்க வேண்டும். உம்முடைய கிருபையை தாங்க அப்பா, என் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, என் மீது தயை காமிங்க அப்பா, எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. எஸ், அன்றன்றைக்கான உணவை நமக்கு தருவார். ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஜெபம் உங்களுக்கு வருமா? பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் நிறைவேறுவது போல பூமியிலும் நிறைவேறுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, அன்றன்றைக்கான ஆகாரத்தை எங்களுக்கு தாரும், எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கிறபடி எங்களுக்கு மன்னியும், சோதனைக்கு குட்படாமல் தீமை நிரட்சியும், ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். என வேக வேகமாக செய்கிறோம். அன்றன்றைக்கான ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். என்னங்க ஆகாரம் என்று சொன்ன உடனே நாம் சாப்பிடுகிற சாப்பாடு, குழம்பு, நமக்கு என்ன தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு ஊறுகாய், கூட்டு, பொரியல், தொகையல், ரசம், மோர் எல்லாம் வேணும். அவைகளுக்காகவே கேட்கிறோம். அனுதின ஆகாரம் என்றால் நம் உடலுக்கு தேவையான ஆகாரத்தை ஆண்டவர் கொடுப்பார். ஆனால் நம்மில் எத்தனை பேர் நம் ஆவிக்குரிய சரீரத்திற்கு தேவையான ஆகாரத்தை என்று ஆண்டவரிடத்துல, இன்றைக்கு என்னிடத்தில் என்ன பேசுவீரோ பேசும் ஆண்டவரே, இன்றைக்கு என் ஆவியை பலப்படுத்தும் ஆண்டவரே, இன்றைக்கு என் விசுவாசத்தை பலப்படுத்துகிற வார்த்தைகளை தாரும், இன்றைக்கு என் ஜெப வாழ்க்கையை ஊக்கப்படுத்துகிற, விசுவாசத்தை பலப்படுத்துகிற எச்சரிக்கைகள், திருத்தங்கள், புத்திமதிகள் எனக்கு வேண்டும் என்று கேட்கிறவங்க எத்தனை பேருங்க? உங்கள் எல்லா தேவைகள் என்று சொல்லும்போது உங்கள் சரீரத்திற்கு, மனதிற்கு, உங்கள் ஆவிக்கு, சமூகத்திற்கு, குடும்பத்திற்கு தேவையானது எல்லாவற்றையும் அவர் தீர்ப்பார். இது முடியும், இது முடியாது என்று சொல்லுகிறவர் அல்ல அவர். எது தேவையா இருந்தாலும் ஆண்டவரிடத்தில் சொல்லும். அதற்கு முன்பு தேவனோடு நீங்கள் கனெக்ட் ஆக வேண்டும். மகன் தகப்பனிடத்தில் அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானோ? கொடான். தகப்பன் குமாரன், தகப்பன் மகன் உறவு இருக்காங்க. ரோட்ல போகிற எல்லாருக்கும் கொடுக்க மாட்டார் இல்லையா? நீ தேவனுடைய குமாரனாக, தேவனுடைய பிள்ளையாக, தேவனுடைய பிரியமான பிரியனாக நீ நடந்து கொள்ளும் பொழுது, தேவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது, அவரை நேசிக்கும் பொழுது, கிறிஸ்துவின் இரத்தத்தில் கழுவப்பட்டு குமாரனாக சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது, நீ எதை கேட்டாலும் தம்முடைய சொந்த குமாரனை கொடுத்த தேவன் அவரோட கூட எல்லாவற்றையும் நமக்கு கொடுப்பார்.
உங்கள் தேவைகளுக்காக விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பதை பழக்கப்படுத்திக்கோங்க. மனிதர்களை நம்பாதீங்க. அவர் கொடுக்குறேன்னு சொன்னாரு, இவர் கொடுக்குறேன்னு சொன்னாருன்னு அவங்கள நீங்க நம்பி இருக்காதீங்க, எதிர்பார்க்காதீங்க. அஃப்கோர்ஸ் தேவன் நமக்கு கொடுப்பதெல்லாம் மனுஷர் மூலியமா கொடுப்பார். நிச்சயமா அரசாங்கத்தின் மூலமா, மனுஷர் மூலமா, உன் கஷ்டத்தின் மூலமா, உன் சம்பளத்தின் மூலியமா நீ சம்பாதித்ததெல்லாம் கூட அது உன் சொத்து என்று நீ நினைக்க வேண்டாம். தேவ கிருபை இல்லாம அவர்களை பெற்றுக்கொண்டு இருக்க முடியாது. தேவன் நம்முடைய தேவைகளை அவர் தீர்க்கும் போது அவர் எல்லாரின் மூலமாகவும் நம் தேவைகளை சந்திப்பார். சில நேரங்களில் தேவன் நம் தேவைகளை சந்திக்கும் போது பைபிளில் பார்க்கிறோம், எலியா போன்ற தீர்க்கதரிசிக்கு ஆகாரம் வேண்டும் என்ற நிலைமையில காகத்தை பயன்படுத்தினார். அநேக முறை நாம் வேதத்தில் பார்க்கிறோம், மிருகங்களை கூட பயன்படுத்தி தேவன் மனிதர்களை ரட்சிப்பது, காப்பாற்றுவது, நன்மை செய்வது, நடத்துவதையும் பார்க்கிறோம். ஏனென்றால் அவைகளும் அவர் செய்த சிருஷ்டி இல்லையா? உன்னை பலப்படுத்துவதற்கு, உன்னை தைரியப்படுத்துவதற்கு தேவன் தம் தூதர்களை அனுப்புகிறார். உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு 2 தூதர்களை தேவன் காவலாக வைத்திருக்கிறார். மனுஷங்க எவ்வளவு பேர் இருக்காங்களோ அதுக்கு 2 அத்தனையா தூதர்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. எதற்கு தேவன் தூதர்களை செய்தார் என்று சொன்னா பணிவிடை செய்வதற்காக. அன்றைக்கு எலியா போன்ற ஊழியக்காரன் சோர்ந்து போய் டிப்ரெஷன்ல இருக்கும்போது தேவன் தம்முடைய தூதரை அனுப்பி ஆகாரத்தை கொடுத்தார். உபவாசம் இருந்து இரவும் பகலும் வேதனையோடு ஜெபித்து தேவனிடத்தில் தேவனுடைய வசனங்களின்படி ஜெபித்த தானியேலை பலப்படுத்துவதற்கு பிரதான தூதனாகிய காபிரியேலை அனுப்பி, நீ என் பிரியமான குமாரன், நீ பிரியமானவன், மிகவும் பிரியமானவன் என்று தானியேலை பற்றி சொன்னார். இன்றைக்கு கூட கர்த்தரிடத்தில் பயபக்தியா இருக்கிறவர்களை சுற்றி அவருடைய தூதர்கள் பாதுகாக்கிறார்கள். எல்லா பாதுகாப்பையும் நமக்கு தரக்கூடிய, எல்லா தீமையினின்று நம்மை தப்புவிக்கக்கூடிய, எல்லா தேவையையும் சந்திக்கக்கூடிய இயேசாண்டவர் எனக்கு இருக்கிறார் என்கிற விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் சந்தோஷமாக ஆனந்தமாக நீங்க முன் செல்லலாம். தேவைகள் குறைவுகள் வரும்போது தேவனை கேட்டுட்டு விட்டுட்டா போதும். ஏற்ற வேளையில எது எப்போ வேணுமோ அதை அப்பொழுது கொடுப்பார் என்கிற விசுவாசத்தோடு இருக்கும்போது தேவன் அற்புதமாய் ஆசீர்வதிப்பார். வேதத்தை வாசிங்க, விசுவாசம் பெருகும், விசுவாசம் வளரும். முழங்கால் போட்டு ஜெபிங்க, நீங்க ஸ்திரப்படுவீங்க. கலங்க மாட்டோம், திகைக்க மாட்டோம், ஏமாற மாட்டோம், நஷ்டமடைய மாட்டோம். எனக்கு ஆண்டவர் இருக்கிறார்ன்ற ஒரு வார்த்தை உங்க மனசுல நிலைச்சு நிக்கட்டும். இது எப்படி, அது எப்படி, இது ஏன், அது ஏன் என்ற எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். ஜெபம். பரிசுத்தரே, அன்புள்ள தகப்பனே, இன்னொரு முறையப்பா உம்முடைய பாதத்திற்கு வருகிறோம்.
இந்த உலகத்துல எங்களுடைய தேவைகள் நாளுக்கு நாள் அதிகரிக்குதுப்பா. எங்கள் வருங்காலம் எப்படி, எங்கள் பிள்ளைங்க வருங்காலம் எப்படி, படிப்பு எப்படி, வேலை எப்படி என்று பா, வருங்காலத்தில் நாங்கள் எப்படி இருப்போமோ என்ற கவலை அநேகரை பாடுபடுத்தி கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே யெகோவா ஈரே கர்த்தர் பார்த்து கொள்வார், அவர் தமது ஐஸ்வர்யத்தின்படி என் சகல தேவைகளையும் தீர்ப்பார் என்பது எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து விசுவாசித்து உமக்கு முறையிடும்படிக்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவரின் துணையும் ஐக்கியமும் கூடி வந்திருக்கிற நம் அனைவருக்கும் இப்பொழுதும் சதா காலமும் துணையாயிருப்பதாக. ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஜெபிக்கணும்னு ஆசைப்பட்டா உங்களுக்காக நாங்கள் தேவனுடைய சந்நிதியில் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். நீங்களும் ஜெபிங்க, நாங்களும் ஜெபிப்போம். 8939801234. நீங்கள் இந்தியாவில் இருந்தாலும் வெளி தேசங்களில் இருந்தாலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை, அது மாத்திரமல்ல உங்கள் ப்ரைஸ் ரிப்போர்ட்ஸையும் எப்போ முடியுமோ அப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், அதை நாங்கள் எப்பவும் பார்க்குறோம். தேவைகள் இருக்கும், ஆனால் அதை தீர்க்கிற தேவன் நம்மளோடு இருக்கிறதுனால விசுவாசத்தோடு நாம் முன் செல்லலாம். ஜெபத்திலே எதை கேட்டாலும் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறதுனால உங்கள் ஜெபங்களை விண்ணப்பங்களோட தேவனுக்கு எப்பொழுதும் தெரியப்படுத்துங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், எங்களுக்காகவும் நீங்கள் ஜெபிங்க, எங்கள் ஊழியங்களுக்காகவும் தொடர்ந்து நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்க. ஆண்டவருக்கு சித்தமான நாளை இதே நேரத்தில் சந்திப்போம். அதுவரை தேவனுடைய கிருபை உங்களுக்கு துணையாக இருப்பதாக.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம்.